எல்லா இடத்தையும் வராது. ஆனால் இதில் நல்ல வருமானம் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட எக்ஸோட்டிக் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இதில் வந்து விதை செடி இருக்கு, ஒட்டு செடி இருக்கு. பட் ஒட்டு செடி என்ன, சைனீஸ் கொய்யாங்க. அஹ் நிறைய பேருக்கு விரும்பக்கூடிய ஒரு கொய்யா. நல்லா ரெட்டாக இருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது பார்த்தா கொய்யால மாதிரி இருக்காது, ஆனால் நல்லா கொத்து கொத்தா காய்க்காது. எனக்கு காய் நாலஞ்சு வந்தால் போதும், பெருசாக வேண்டாம்னா நீங்கள் விதை செடி ஒட்டு செடிக்கு போனால் வீட்டு தாவி வச்சுக்கலாம். காமனேட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரோங்கிரன் என்ஐடி இந்த ரெண்டு நல்லா காய்க்குது. ஸோ அதில் வந்து இது வந்து என்ஐடி வெரைட்டி, செம்மையான ஈல்டு. இன்னைய தேதிக்கு கேரளால கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அரிய வகை பழமரங்கள் கிடைக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி.
தொடர்ந்து நம்ம நர்சரியில இருந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட என்னென்ன வகையான பழங்கள்லாம் இருக்கு, அதுவும் அரிய வகை பழங்கள்னு சொல்றீங்க, அது என்னென்ன பழங்கள்னு அப்படியே ஒன்னொன்னா மக்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உள்நாட்டு விவசாய நண்பர்கள் வணக்கம். நம்ம யூடியூப் நர்சரி கோபிகிருஷ்ணன் பேசுறேன், பண்ருட்டி. நம்ம நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான அரிய வகை பழமரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம அதில் ஒரு முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்கறது ரம்பூட்டான்னு சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ நம்ம நர்சரி வந்து எதை மாற்றிருக்கோம் வந்து எல்லாமே ப்ராப்பராக நம்ம அடுக்கல. அதுக்குள்ள தம்பி வந்து கருவி நம்ம போய் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ரம்பூட்டான் என் எயிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரோங்கிரன் என்ஐடி இந்த ரெண்டு நல்லா காய்க்குது. ஸோ அதில் வந்து இது வந்து என்ஐடி வெரைட்டி, செம்மையான ஈல்டு. இன்னைய தேதிக்கு கேரளால கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த கோட்டை மாவட்டம் முழுக்க வந்து இந்த ரம்பூட்டான் தான் வந்து வாழ்வாதாரமா இருக்கு ஒரு கடந்த ஒரு பத்து ஆண்டுகள். காரணம் என்னன்னா, ஒரு மரமே நம்ம ஊர்ல எப்படி நம்ம பழைய ஹைவேஸ் எல்லாம் புளிய மரம், உங்களுக்கு நாவல் மரம் கொத்து காய்க்காத மாதிரி உங்களுக்கு பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரி கிழக்கு ஆசிய தீவுகள், கிழக்கு ஆசிய நாடுகள் சொல்லக்கூடிய பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து, ஜாவா தீவு அது மாதிரி இடத்துல வந்து ரம்பூட்டான் சாதாரண ஒரு காட்டு மரம் தான். ஸோ அதோட சுவை ரொம்ப ரொம்ப தனித்துவமாக. ரம்பூட்டான்னாவே ஒரு முடி, ரம்பூட்டான்னா ஒரு முடி பழம்னு அர்த்தம், வேற ஒன்று. அந்த மரத்து மேல முள்ளு முள்ளா இருக்கும். அதுல நிறைய தனித்துவமான சுவை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுல மக்கள் வந்து விரும்புறாங்க, அந்த சுவையை விரும்புறாங்க. அது நிறைய வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்கு. எலும்பு எலும்பு ரொம்ப அந்த ரம்பூட்டான் வந்து நிறைய மக்கள் விரும்புறதால வந்து கேரளாவுக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஏன்னா நிறைய வந்து கேரளா மக்கள் வெளிநாடு முழுக்க வேலை செஞ்சாலும் அவங்க கொண்டு வந்து அவங்க கிளைமேட்டுக்கு வச்சாங்க. அப்படியே கோட்டை முழுக்க பரவி கேரளா முழுக்க பரவி இன்னைக்கு கேரளா ஒரு பெரிய நர்சரி இண்டஸ்ட்ரியில ரம்பூட்டான் வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. ஸோ அதே ரம்பூட்டான் வந்து கேரளாலே முப்பத்தி ரெண்டு டிகிரி வெயில் அடிக்கிற இடத்துக்கு தலையுது. ஸோ அப்போ நம்ம அதை பார்த்து நம்ம தமிழக மக்களுக்கு கொண்டு வந்து விவசாயிகள் கொடுக்கணும். விவசாயிகள் எந்த விவசாயிகள்னா தென்னந்தோட்ட விவசாயிகள் மட்டும்தான். ஏன் ரீசன் என்ன, தென்னமானா அங்க மட்டும் தான் மைக்ரோ கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கும். உங்களுக்கு அந்த தட்பவெப்பநிலை சொல்லுவாங்க, ஒரு இருபத்தெட்டு டிகிரி இருபத்தாறு டிகிரி சரியா சரி சரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கு உள்ள ரம்பூட்டான் அனுப்பணும். பழத்தோட்டம் வைக்கிறவங்க கேட்கலாம், ரம்பூட்டான் ஒரு வரப்பிரசாதம். ஸோ நம்ம கிட்ட சின்ன செடி உங்களுக்கு அங்கே அந்த பக்கம் இருக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபா இவ்வளோதான் இருக்கும் பட்டிங். அதுல இருந்து இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுக்குறோம். பெரிய பெரிய பிளான்ட். இந்த வருஷமே உங்களுக்கு வந்து பூ பூ அளவு இருக்கு. ஸோ அதோட பெரிய செடியெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம், கட் பண்ணி. அதை மாதிரி பெரிய பெரிய மரங்கள் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ரொம்ப பெரிய மரம், அஞ்சு வருஷம் மரம். நம்ம கிளைமேட் ரம்பூட்டான் பூக்குமான்னு கேட்பாங்க. இங்க பாருங்க, பூவோட இருக்கு.
ஆ.
இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்து மரம், பட்டிங் என்ஐடி வெரைட்டி. இந்த வருஷம் இப்போ கொஞ்ச நாள்ல, இந்த வருஷம் இன்னும் கொஞ்ச நாள்ல அது காயை நம்ம பார்க்கலாம். பூவோட இருக்கு, பக்காவா காய் காய்க்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நர்சரி இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, மொட்டை வெயில தான் வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகாதான் நம்ம செக் பண்றோம். ஒன்று ஒன்று நான் மற்ற செடி நிழல்ல வச்சிருக்கோம், இதை வெயிலே போட்டு செக் பண்றோம். ஸோ நம்மளோட மாதிரி இருக்கு. இங்க ஒரு செடி பாருங்க, இதெல்லாம் வந்து சுத்தமா வந்து ரெக்கவர் ஆகாம போச்சு. ஒரு ரம்பூட்டான் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா சீக்கிரமா இலை கொட்டிக்கும், ஆனா செடி இறக்காது. ஸோ இலை கொட்டிச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம், உடனே திரும்ப சூடு அடிச்சிச்சு. ரம்பூட்டான் நீங்க எப்படி வாங்கி வச்சாலும் இலை கசங்களா தான் இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் இலை கொட்டும்? அது ரொம்ப ரொம்ப சாஃப்டான செடி. ஸோ நம்ம திரும்ப இந்த மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணி தண்ணி கொடுத்து ப்ராப்பர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இதே பாருங்க, முழு வெயில தான் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த வெயில வந்து ஏத்துக்கினா தான் நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு கிளைமேட் இருக்கிறப்ப வந்து செடி வந்து நல்லா விளையின்றது. நம்ம ஏதோ ஒன்று கொடுத்து அவனும் தெளிவாக நல்லா பாருங்க. எல்லா செடியும் நம்ம வெயில தான் வச்சிருக்கோம். நல்லா வெயில வச்சு அது வந்து ஹார்டனிங் சொல்லுவாங்க. ஹார்டனிங் அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறப்ப சிறப்பான விளைச்சல் இருக்கும். ஓகே,
நீங்க ஒன்னும் ஒரு ஒரு செடியுமே ட்ரையல் எடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்டு
ஆமா ஆமா, நம்ம கொடுக்குறப்ப நல்ல விலை கொடுத்து வாங்குறாங்க. ஸோ இப்போ தெளிவாக இருக்கணும் அதுக்காக இது. ஸோ இங்க பக்கத்துல பாருங்க, இது ஒரு முக்கியமான ஒரு பழம். இந்த யூடியூப்ல ட்ரெண்டா போயிருக்கு. அபியூன்னு சொல்லுவாங்க, நுங்கு பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு காட்டு பழம். ஆக்சுவலி அமேசான் காடுகள்ல விளையக்கூடிய ஒரு பழம். நுணா ஃபேமிலி, அதாவது நுணான்னு சொல்ல பாருங்க, சப்போட்டா ஃபேமிலி சேர்ந்தது. நல்லா குண்டு குண்டா மஞ்சள் நிறத்தை காய்க்கும். இது வந்து குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக குழந்தைகள் வந்து பழங்களை விரும்ப மாட்டாங்க. பட் இந்த மாதிரி எக்ஸோட்டிக் பழங்களை விரும்புறாங்க. காரணம் என்ன, அதோட தனித்துவமான சுவையும் அதோட வடிவமைப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா வெளில பார்த்தா மாம்பழம் மாதிரி குண்டு குண்டா இருக்கும். கட் பண்ணீங்கன்னா உள்ள வந்து நொங்கு மாதிரி நொங்கு மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா ரம்புட்டான், நொங்கு, ஐஸ்கிரீம் எல்லாம் கலந்த மாதிரி டிஃப்ரெண்டான டேஸ்ட், ஒரு ஜெல்லி மாதிரி. நீங்க அப்படியே கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் ஃபிளேவர் கொடுக்கும். அப்போ குழந்தைங்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நிறைய நபர் கேட்கக்கூடிய ஒரு அபியூன்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட அபியூ வந்து சின்ன பிளான்ட் இருக்கு, பெருசு இருக்கு, அதோட பெருசாங்க பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய மரங்கள், எல்லாம் காயோடவே இருந்துச்சு. காயோட சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ காய் ஏன்னா சீசன் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு திரும்ப டீச டீச வந்து டிசம்பருக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம பெரிய பெரிய மரங்கள் இருக்கு. நீங்க சின்னதாக எடுத்துக்கலாம், பெருசாக எடுத்துக்கலாம். அபியூ
ப்ரைஸஸ் சார், இதோட ப்ரைஸஸ்?
நம்ம கிட்ட அபி வந்து எழுநூத்தம்பது ரூபால இருந்து நாலாயிரம் வரைக்கும் தெரியும். சைஸை பொறுத்து, ஹைட்டை பொறுத்து மாறும். அடுத்து பார்க்குற பழம் வந்து ரொம்ப ரொம்ப அரிய வகை பழம். இது ஒரு காட்டு பழம் தான். இது வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்த பழம். ஜபோட்டிகாபான்னு பேர் வித்தியாசமா இருக்கா, மரம் முந்திரி தமிழ்ல சொல்லுவாங்க. நீங்க யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா ஷார்ட்ஸ் போட்டுருக்கோம். மரம் ஃபுல்லாவே வந்து தண்டுல கொத்து கொத்தா திராட்சை மாதிரி நிறைய காய்ச்சி, அது வந்து பறிக்கிற மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் இதெல்லாம் போகும். அந்த மரம் தான் அது. ஜபோட்டிகாபா பேரு. ரொம்ப காயோட நிறைய மரம் வந்து எல்லாம் காலி ஆயிடுச்சு. ரெண்டு மூணு மரம் காயோட உள்ள இருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பழம். இன்னைக்கு தெரியும் டிமாண்டான ஒரு பழம்னா இதுதான். மினிமம் உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் ஆரம்பிச்சு maximum ten thousand twenty thousand வரைக்கும் இந்த செடிகளோட விலை. காரணம்னா இப்பதான் வந்து இந்தியாவுக்கு அறிமுகமாகி அந்த ரேட். சுவை வந்து திராட்சையே ரொம்ப குவாலிட்டியான திராட்சை மாதிரி சுவை, ரொம்ப பெரிய டிஃப்ரெண்டான சுவைனால. பட் இது வந்து ஒரு ப்ரைடா விரும்புறாங்க. இது வந்து மரம்லாம் இருந்தா வந்து ஒரு ஒரு மரியாதை நினைக்கிறாங்க மக்கள், அதாவது வாங்குறாங்க விரும்பி. ஜபோட்டிகாபா நம்ம ரெண்டு ரேட் இருக்கு. ரெட் ஹைபிரிட் இருக்கு, எக்ஸலரேட் சொல்லுவாங்க. எக்ஸலரேட்னா பிளாக். ரெட் ஹைபிரிட் இன்னும் இலைகள் கொஞ்சம் பெருசு பார்த்தா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதையே வந்து ரெட் ஹைபிரிட் சொல்லுவாங்க. இப்போ நல்லா கவனிங்க எல்லாரும்.
எக்ஸலரேட் வந்து சின்ன சின்ன இலைகள் இருக்கும், சீக்கிரம் வளர்ச்சியாக இருக்கும், ரேட் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இது எக்ஸலரேட் வெரைட்டி. ரெட் ஹைபிரிட் உள்ள நான் காமிக்கிறேன். இலைகள் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். தம்பி அதை கவர் பண்ணி காமிங்க வீடியோல நம்பருக்கு. ரெட் ஹைபிரிட் இலை ரொம்ப பெருசாக இருக்கும். பழம் வந்து உங்களுக்கு நல்லா டார்க்கான ரெட்ல இருக்கும். ஸோ அதான் ரெட் ஹைபிரிட், ரெண்டுத்துக்கு வித்தியாசம். ஓகேங்களா? அது கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ அப்புறம் வந்து நம்ம நிறைய விவசாயிகள் வந்து விரும்புறது, நான் திரும்ப திரும்ப தென்னை விவசாயிகள் தான் நம்ம கான்செப்ட். தென்னை விவசாயிகள் நம்பி தான் அவங்களுக்கு வந்து இன்டர் கிராப்பிங் ஊடு பயிருக்கு ஒரு பெஸ்ட் வந்து நம்ம நிறைய பேர் கேட்ட தென்னை விவசாய ஊடு பயிர் ஒரு பெஸ்ட் வெடி அவக்காடோன்னு சொல்லுவாங்க, வெண்ணெய் பழம், பட்டர் ஃப்ரூட் சொல்லுவாங்க. உலகம் முழுக்க பெரும்பாலும் பகுதி மக்கள் விரும்பக்கூடிய ஒரு பெஸ்ட் ஃப்ரூட் இது பட்டர் ஃப்ரூட். ரீசன்னா இதுல அதிகப்படியான அமினோ அமிலங்கள், மினரல்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு. அதனால வந்து இதை வந்து ரொம்ப விரும்புறாங்க. அது மாதிரி இது பழமா மட்டும் ஜூஸுக்கு மட்டும் பர்பஸ் இல்லாம காஸ்மெட்டிக்ஸ் துறைன்னு சொல்லக்கூடிய அழகு சாதன பொருட்கள் வந்து ஒரு முக்கியமான ரா மெட்டீரியல். அதனால வந்து ஒரு வெண்ணெய் பதமான ஒரு உங்களுக்கு சதைப்பட்டிருக்கிறதால இது நிறைய காஸ்மெட்டிக் திங்ஸ், அதாவது வந்து அயர் என்று சொல்லக்கூடிய இந்த மேல்தட்டு மக்கள் விரும்ப ஒரு அவங்க பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள்லாம் வந்து இந்த பட்டர் ஃப்ரூட் தான் பண்ணி பண்றாங்க. இதெல்லாம் வந்து நல்லா டிமாண்ட். இது நம்பிட்டாலே பிங்கர் டோன்னு சொல்லுவாங்க, ஒரு டிராஃப்ட் வெரைட்டி. ஏன்னா கொஞ்சம் குள்ளமா ரொம்ப ஹைட்டு போகுது, நல்ல கிளைமேட் ரொம்ப. இதெல்லாம் வந்து வெயில வச்சா கண்டிப்பா வராது. பி ஃப்ராங்க் செமி ஷோர்ல வச்சு தான் வரும். உங்களுக்கு நல்லா காய்க்கும். ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே ஹைட்டு போகுது, நிறைய காய்க்கும். அந்த ரேட்டு மட்டும் பிங்கர் டோன் சொல்லக்கூடிய கொஞ்சம் விலை கூடுதலான வெரைட்டி. நம்மள நார்மல் டிராபிக்கல் இல்லை, அதுவும் வர வைக்க போகிறோம், ரொம்ப கம்மியாக வரும். இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடுதல் தான். நம்ம சின்ன செடி இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குற ஹோல்சேல், பெரிய செடி ஐநூறுரூவா, ரீட்டைல் அறநூறுவா வரும். ஓகே, நம்ம ரேட்டே ஓப்பனாக சொல்லிடும். ஸோ அந்த ரேட் தான் கிடைக்கும். ஏன்னா அது காஸ்ட்லி. அப்படியே பக்கத்தில் பர்பிள் வெரைட்டி ஒன்று இருக்குது. இது அதுவும் நல்லது தான், ரொம்ப ஷேடில் வராது. ஸோ அதுவும் நம்ம ஐநூறுரூவா கொடுத்துருவோம். இது சைனீஸ் கொய்யாங்க. நிறைய பேருக்கு விரும்பக்கூடிய ஒரு கொய்யா. நல்லா ரெட்டாக இருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது பார்த்தா கொய்யால மாதிரி இருக்காது, ஆனால் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். இதெல்லாம் வந்து பெரிய செடிகள் நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ நம்ம இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம மரத்தை பார்த்து மேங்கோஸ்டின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, மங்குஸ்தான்னு சொல்லுவாங்க. இந்த குயின் ஆஃப் ஃப்ரூட் சரிங்களா? உலகம் முழுக்க வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான பழங்கள்ல இந்த மேங்கோஸ்டின் ஒன்று. ஏன்னா இதோட சுவை அப்படி இருக்கும். உள்ள வந்து ஜெல்லி மாதிரி உங்களுக்கு ஐஸ்கிரீம் வெளில வந்து கருப்பா ஓடு இருக்கும். இந்த உள்ள வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். பட் இதோட இதோட டிராபேக் என்னன்னா ஓப்பனாக சொல்லலாம், ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஸ்லோ குரோத். இந்த செடி ரெண்டு வருஷத்துக்கு மேலான செடி. இந்த ஒரு அடுக்குக்கும் ஒரு அடுக்கும் உள்ள வித்தியாசமே நான்கு மாதம் ஆகும், மூணு மாசம் வரணும். சீக்கிரம் உடஞ்சிரும், வெயில்ல வராது. இத்தனை விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி வளர்க்கக்கூடிய விவசாயிகளுக்கோ நாங்கள் மட்டும் நம்ம கொடுக்குறோம். பி ஃப்ராங்க் இந்த செடி காய்க்க இன்னும் நான்கு ஆண்டுகள் ஆகும், இல்லை ஐந்து ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆனால் இதோட விலையை நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பண்ண போறோம். ரீசன் என்ன, இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, எல்லா இடத்தையும் வராது. ஆனால் இதுல நல்ல வருமானம் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட எக்ஸோட்டிக் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். இதுல வந்து விதை செடி இருக்கு, ஒட்டு செடி இருக்கு. பட் ஒட்டு செடி என்ன டிராபேக்னா உங்களுக்கு அதிகமாக காய்க்காது. எனக்கு காய் நாலஞ்சு வந்தா போதும், பெருசா வேண்டாம்னா நீங்க விதை செடி ஒட்டு செடிக்கு போனா வீட்டு தடவை வச்சுக்கலாம். கமர்ஷியலா பண்ணணும்னா நீங்க இந்த மாதிரி விதை செடிகள்லாம் பெஸ்ட்டு. அதுவும் நீங்க நிறையா பொறுத்திருந்து நீங்க பண்ற மாதிரினா உங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்கும். ஏன்னா நீங்க இந்த சைஸ் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வச்சா உங்களுக்கு நிற்காது. இதை மாதிரி குச்சி ஒன்று தான் வைக்கணும். ஏன்னா தண்டு ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. ஸோ நீங்கள் இதை வாங்கிக்கலாம். நம்மளோட அதோட பெருசு அங்கே பாருங்க, மேங்கோஸ்டின் பெருசு. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே நீ காமிங்க, அப்படி தான் காமிங்க தம்பி.
ஸோ இந்த மேங்கோஸ் எல்லாமே ஏழு அடி எட்டு அடி பெரிய பெரிய மேங்கோஸ், அஞ்சு வருஷம் ஆன செடி, அதுவும் காய்க்க ரெண்டு வருஷம் ஆகும். நல்லா புஷியாக தான் இருக்கு, பட் ரெண்டு ஆண்டுகள் ஆகும். இதெல்லாம் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்புறதே இல்லை. இதெல்லாம் இந்த சின்ன செடி மட்டும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்புவோம். பெரிய செடியெல்லாம் டைரக்ட் ஹோம் டெலிவரி மட்டும் தான் பண்ணுவோம். நேராக ஒரு விவசாயம் மட்டும் தான் கொடுக்கணும், இந்த மட்டும் தான் கொடுக்கும். ரொம்ப விலையும் கூடுதல். நாமளே இது வந்து நம்ம ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அது சைஸை பொறுத்து மாறும். ஸோ நம்ம ஆனால் இதுவே பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஏன்னா அதோட விலைகள் அந்த அளவு கூடுதலாக இருக்குது. அந்த அளவு சிறப்பான வருமானம் உங்களுக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் நிறைய காய்க்கும். ஸோ அது மாதிரி பாருங்க, மில்க் ஃப்ரூட் சொல்லக்கூடிய வெரைட்டி. இது வந்து ஒரு மூணு நாள் தான் ஆகுதுன்னு ரெக்கவரி ஆகல, எல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க எல்லாமே. இந்த ரீசன் என்ன, இதெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டான செடிங்க. இந்த ஜமைக்கன் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஹோம் கிரவுண்ட் டேக் கூட வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு சுவையான பழம் ப்ளஸ் ஒரு ஆலமண்டல் சொல்லுவாங்க, அது அழகு தாவரம் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும் பாருங்க. முன்னாடி ஒரு கலர் கிரீனா இருக்கும், பின்னாடி கோல்டு கலர்ல இருக்கும். இதுவும் செமி ஷோடர் தான் வரும், பாதி நாள் தான் வரும். இதெல்லாம் நீங்க வீட்டுக்கு வைக்கிறப்ப நல்லா காய்க்கும். இதுல ஃப்ளவரோட ஒன்று ரெண்டு இதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இது நல்லா விலை கூடுதலான பழம். ஸோ இதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். ஸ்டார் ஆப்பிள் ம் ம் அதே தான்.
சார் இல்லை சார், நான் அந்த செடியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சி போயிருக்குன்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா கலரே இதுதானே.
ரொம்ப வந்து சென்சிட்டிவான பிளான்ட் இதெல்லாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர் பண்ணணும். நாம எல்லா இடத்தையும் போய் வச்சு நம்பர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி நம்ம கிட்ட வாங்கல, வேலூர்ல வாங்கியிருக்காரு. வேலூர்ல வந்து மாடி தோட்டத்தில் வச்சு இந்த இதை கொண்டு போயிட்டு அப்படிதான் நம்ம வச்சா கண்டிப்பா காய்க்காது. ஏன்னா இந்த வெயிலாம் தாங்காது. இங்கே நல்லா தான் இருக்கு. மூணு நாள் மூணு நாளாக வந்து கேரளா இறங்கி இன்னும் அது ரிலீஃப் ஆகலை. நம்ம அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை ரெக்கவர் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப விலை அதிகமான செடிகள். இதே மாதிரி செடி நம்ம வாங்குறப்ப கொஞ்சம் பார்த்து பராமரிச்சு தான் வளர்க்கணும். அந்த மாதிரி வாங்குறப்ப நீங்க இதை வாங்கி ஒரு அஞ்சு நாள் நாலு நாள் டிரான்ஸ்போர்ட் வந்து அதை ரெஸ்ட் எடுத்துட்டு குழி எடுத்து குழி ஆற விட்டுட்டு பார்த்து பக்குவமாக நடணும். அப்படியே கொஞ்சம் நட்டாலும் வராது, மாடியில் வச்சாலும் வராது. மாடியில் வைக்கணும் நீங்க நல்ல கிளைமேட் உங்களுக்கு திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஏதாவது மலையடி வார கிராமங்களோ கிளைமேட் நல்லா இல்லை தென்னந்தோட்டம் மாதிரி இடத்துல வைக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ்னா வைக்கலாம். நீங்க போய் பிளைன்ஸ்ல வச்சீங்கன்னா வராது.
இதோட ப்ரைஸ் சார்?
இது நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கும். பெரிய செடி ஹோம் கிரவுண்ட்ல ஒரு ஃபோர் ஃபீட்ல இருக்கும். சின்ன செடியில் ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ பார்க்கறது இங்கே பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது ஒரு வேர்ல்டு வைடு, இது வந்து உலகம் முழுக்க ஃபேமஸான ஒரு ஃப்ரூட் சொல்லுவாங்க. துரியன்னு சொல்லுவாங்க. நம்ம முள்நாரி பழம் தமிழ் சொல்லுவாங்க. நம்ம தமிழகத்துல இந்தியாவில் எப்படி பலா ஃபேமஸோ அந்த மாதிரி இந்த கிழக்காசிய நாடுகள்ல இந்த துரியன் ரொம்ப ஃபேமஸ். பல உலக நாடுகளால பேன் பண்ணப்பட்ட பழம். ஆக்சுவலி என்னன்னா இந்த பழத்தை வெளியில நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும். ரீசன் என்ன, இந்த தமிழ்ல தெளிவா நமக்கு இருக்கு முள்நாரி பழம். அதாவது அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் துர்நாற்றம் வீசும். அதனால இந்த பழத்தை நம்ம பொது வெளியிலயோ ஃபிளைட்லயோ கொண்டு போக முடியாது. பட் ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம், நல்ல சுவைன்னு சொல்றாங்க. நான் அந்த பழத்தை சுவைக்கல, நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ இன்னைக்கு தேதிக்கு கல்லாறு நம்மளோட தமிழகத்துல இருந்து கல்லாறு ஊட்டியில இருக்க கொம்பு நர்ஸ்ல இந்த பழங்கள்லாம் விளையும். எல்லாரும் விஐபி எல்லாம் முன்னாடி முண்டுக்கிட்டு முண்டி அடிச்சு ப்ரீ புக் பண்ணி இதை வாங்கி சாப்பிடுறது. ரீசன் குழந்தை பேருக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பழம். இது சாப்பிட்டா குழந்தை பேருன்னு சொல்றாங்க, நிறைய நம்பப்படுது. உண்மை அதுதான், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி மரங்கள்லாம் நீங்க வைக்கிறப்ப நல்ல உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும், ஈல்டும் கிடைக்கும். பட் இதெல்லாம் விதை செடிகள், நம்ம கிட்ட ஒட்டு செடி கிடைக்கல. ஏன்னா ஒட்டு செடி வந்து அங்கேயே ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஸோ அதை நம்ம கொண்டு வந்து சாஃப்டாக வச்சு கேர் பண்ணி சேல் பண்ண முடியாது, நம்ம அதை கொண்டு வரல. இதெல்லாம் விதை செடிகள். நம்ம வந்து ஐநூறுரூபா அறுநூறுவா செடிக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு காய் கொடுக்க நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் ஆகும். இது ரொம்ப ரொம்ப உயரமாக போகக்கூடிய மரம். நீங்கள் நிழலில் வச்சுன்னா பக்காவாக காய்க்கும். ஏன் கொஞ்சம் நிழல் வேணும், சரியான வெயிலில் தாங்காது. காஷ்மீரி பேர் ஆப்பிள் சொல்லுவாங்க. அந்த சீமையில அந்த கொத்து கொத்தா காய்க்கும். இது வந்து விவசாயத்துக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி. ஏன்னா இன்னைக்கு நல்ல ரேட்டு, கிலோ பத்து ரூபான்னு போனால் நல்லா லாபம். ஏன்னா வந்து அதிகப்படியான ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி எல்லாம் விட்டுறாங்க. இதெல்லாம் ரெட் ரெட் பேர் ஆப்பிள் சொல்ல கொஞ்சம் நாள் காய் ஒன்று ஒன்று இருக்கு. இன்னும் நம்ம ஸ்டாக் இருக்கு. சின்ன செடி இருக்கு, பெருசு இருக்கு. ஸோ இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான செடி. இது ரொம்ப காஸ்ட்லி. இப்போதான் வந்து இந்தியாவுக்கே கொஞ்சம் புதுசாக ஆகலாம், ரொம்ப புதுசாக வந்ததில்ல. ஸோ டேக் பாருங்க, அது வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா இதில் ஒரு ஒரு குருமி சாம்பான்னு போட்டிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபேமிலி, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ரொம்ப அரிய வகை. இதெல்லாம் நம்ம ஸ்டாக் புதுசாக வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப இன்னும் எக்ஸோட்டிக் எக்ஸோட்டிக் விரும்புறவங்க இந்த மாதிரி வாங்கலாம். குருமி சம்பா இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் கொய்யான்னு சொல்லுவாங்க. மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய கொய்யா. அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக வந்திருக்கு, விதை இல்லாத கொய்யா. இது வந்து லிச்சி. லிச்சியும் வந்து கண்டிப்பாக நாளில் தான் வரும், வெயிலில் வராது. ஸோ லிச்சி தான் நம்ம இந்தியாவில ஃபேமஸ். இதெல்லாம் இந்தியாவில் வந்து நம்ம அசாம் மாதிரி, அசாம், உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இல்லை, நம்ம இது இமாச்சல பிரதேசம் நல்லா காய்க்கும், நல்லா சாலையோரெல்லாம் காய்ச்சி இருக்கும், நல்லா டேஸ்டான பழம். ஸோ இதுவும் நம்மளோட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இப்போ நிறைய வந்து நம்ம நம்ம இந்தியாவில் இல்லை தமிழகத்தில் வந்து பெரிய பிரச்சனை, வீட்டுக்கு வீட்டு வந்து வாசப்படி வந்து ஏதாவது சுகர் பேஷண்ட் அதிகம். ஸோ அவங்களுக்கு வந்து நாவல் பழம் வந்து ஒரு அருது மருந்து, ஓகேங்களா. ரொம்ப சோ தோற்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப பிளட் பியூரி ஆக்ஷன் நாவல் பழம். நம்ம கிட்ட வந்து நாவலில் வந்து இப்போ நிறைய வந்திருக்கு. சீட்லெஸ் நாவல் இருக்கு. இது வந்து தாய் ஜம்பு நாவல் சொல்லுவாங்க, கேஜ் நாவல் சொல்லுவாங்க. இதனால நல்லா கொத்து கொத்தா காய்க்கும், நல்லா பெருசு பெருசா இருக்கும், அவ்வளோ பெருசு ஒரு பழம் வரும். ஸோ நம்ம கிட்ட பூவான செடியில இருக்கு. உங்களுக்கு பூவான செடினா அந்த ஓரெல்லாம் பூ நல்லா வெடிச்சே இருக்கு. அதை ஒன்றா தம்பி கவர் பண்ணி காமிப்பாரு. நம்ம கிட்ட அது எல்லாமே உங்களுக்கு பெருசு பெருசா இருக்கு. எல்லாம் ஒயிட் நாவல்னு ஒன்று சொல்லுவாங்க. நாவல்லே ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு நாவல் ஒயிட் நாவல் தான். என்னன்னா அது ஏன் பெருசா வந்து மார்க்கெட்டுக்கு வரலாம், ரொம்ப ரொம்ப சாஃப்டான பழம், சுய தேவைக்கு வச்சுக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பண்றது சிரமம். ஸோ ஒரு வீட்டு தேவைக்கு வைக்கிறப்ப மாடி தோட்டம் ஒரு பெஸ்ட் ரேட், நல்லா இனிக்கும் நாவல். நம்மளோட ஒயிட் நாவல் இருக்கு, சீட்லெஸ் நாவல் இருக்கு, ஜம்போ நாவல் இருக்கு. ஃபியூச்சர்ல நாட்டு நாவலும் வருது, நிறைய பேர் கேட்கறாங்க, அதுவும் கொண்டு வந்தோம். நம்ம அடுத்தா பார்க்கறது ஒரு முக்கியமான செடிங்க. நம்ம இந்த செடிக்காக தான் நம்ம வந்து நர்சரி ஆரம்பிச்சோம். அதாவது இந்த செடி வாங்க போய் தான். இதான் நட்மக்கு சொல்லுவாங்க இங்கிலீஷை, தமிழ ஜாதிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட மூலிகை, வாசனை பயிர், ஸ்பைசஸ் எப்படி வேணா சொல்லுவாங்க அதை. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் அதிகம். பல ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் கூட தொடர்ந்து பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமானது. இது வந்து நம்ம கேரளா முழுக்க நல்லா பயிரிடுறாங்க. இப்போ பொள்ளாச்சி விவசாயிகள் நிறைய பேர் வந்து கூடு பயிர்னா தென்னையில வந்து பெருசா வருமானம் இல்லை. நாற்பதாயிரத்தி எழுபதாயிரத்துக்கு மேல தென்னையில ஏக்கருக்கு நம்ம வருமானம் ஈட்ட முடியாது. ஆனா இன்னைக்கு பொருளாதார சூழலுக்கு அதெல்லாம் பத்தாது. ஸோ அப்போ தென்னை விவசாயிகள் நிறைய தென்னை வச்சுட்டாங்க ஆரம்ப காலங்களில். அங்கேயும் நெல் விளைஞ்ச பூமி தான் கொங்கு பெல்ட்டம், நெல் கரும்பு விளைஞ்ச பூமி. அவங்க ஒரு வருமானம் கிடையாது தென்னைக்கு மாறினாங்க. இப்போ எல்லாம் அங்கே சிரமம் தென்னையில வந்து பேசுறதால எல்லாரும் ஊடு பயிருக்கு மாறுறாங்க. ஸோ அதாவது ஜாதிக்காய் பெஸ்ட்டு. நம்மகிட்ட விதை ஜாதிக்காய் இருக்கு. இதெல்லாம் காய்க்கு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம், நூறுரூவா நூற்றம்பது ரூபா செடி. ஒட்டு ஜாதிக்காய் இவங்க வந்து பின்னாடி பட்டிங் சொல்லுவாங்க. நிறைய கொண்டு வந்தோம், நிறைய ரேட் கம்மியாக இதெல்லாம் வாங்கிட்டாங்க. நம்ம அறநூறு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஜாதிக்காய் டபுள் தட்டு, ரெண்டு தட்டு வந்து சரிங்க. ஏன்னா ரெண்டு தட்டு வந்து ஆயிரம் ரூபா நீ ரேட் மார்க்கெட்டு. ஸோ நம்ம அறநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கேரளா ஸ்டீ, அதாவது கேரளா அரசாங்கத்தால வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான ரகம். அது நம்மளோட ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம். பெரிய செடி. அது அறநூறுவா, இது நூறுரூவா நூற்றம்பது ரூபா. சென்டர்ல பாருங்க, ஒரு பெஸ்ட் வெரைட்டி இது எக்ஸோட்டிக் ஃப்ரூட் சொல்லக்கூடிய அரிய வகை பழங்கள்ல இது ஒரு காட்டன் ஃப்ரூட் சொல்லுவாங்க. இது வந்து கேரளா ஃபேமஸ். இதெல்லாம் பூ வந்திருக்கு, எல்லாமே பட்டிங் செடி. இதெல்லாம் சாந்தால்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறு வகையான பழங்களோட சுவை உள்ளடக்கியது காட்டன் ஃப்ரூட் சொல்லுவாங்க. இது அப்படியே ஸ்லைஸ் மாதிரி சீவிட்டு உள்ள வந்து ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த பஞ்சுல ஒரு ஐஸ்கிரீம், இந்த ரம்பூட்டான் மாதிரி பல வகை பழத்தை கலந்த மாதிரி ஒரு இனிப்பு டேஸ்ட், சாஃப்டா இருக்கும். கொஞ்சம் கொத்து கொத்தா காய்க்கும், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அது நம்மகிட்ட பூவோட இருக்கு, சாந்தால் சொல்லுவாங்க. அதுவும் நம்மளோட கைவசம் நிறைய பிளான்ட் இருக்கு. ஸோ அங்கே பாருங்க, கொய்யால் நம்மகிட்ட தைவான் பிங்க் கொய்யா வந்து ஐம்பது ரூபா, ஒரு மூணு அடியில் இருக்கு. அதெல்லாம் ஸ்டாக் இப்போ ரெண்டு அடியில் இருக்கு. அப்புறம் வந்து லலித் கொய்யா தான் ரொம்ப ஐம்பது ரூபா. பட் இது வந்து ரெட் டைமண்ட் கொய்யா, ஜப்பான் கோவா. இதை நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், அது ஐநூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப டிமாண்டு, மார்க்கெட் இன்னும் பெருசாக வந்து உற்பத்தி பண்ணலாம் அந்த ரேட்டு. ஆனால் ரொம்ப சுவை, அதுக்கு மாதிரி தனித்துவமான சுவை அதுவும் இருக்கு. பக்கத்தில் விஎன்ஆர் கொய்யா இருக்கு, அதுவும் நம்ம வந்து நானூறுரூவா ஐநூறு சேல்ஸ் பண்ணுறோம் பெரிய செடிகள். ஸோ அதனால அது வந்து எல்லோ கிரீன் காய், நல்லா குண்டு குண்டா காய்க்கும், அதுவும் நம்மகிட்ட இருக்கு. நீங்கள் கொய்யால ஒரு அஞ்சு பக்கம் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. இப்போ நம்ம நிறைய பழங்களை பார்த்தோம், இன்னும் நிறைய பழங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான பழம் நம்ம பண்ருட்டி, பண்ருட்டிக்கு பேர் போனது பலா, ஜாக் ஃப்ரூட்டு. நம்மளோட விதை செடிகள் ஸ்டாக் காலி ஆயிடுச்சு, இப்போ புது ஸ்டாக் வருது. ஸோ விதை செடிகள் நம்மளோட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஸ்டார்ட் ஆகும் சின்ன செடிகள். பெரிய செடிலாம் ஒரு நூற்றி இருபது ரூபா வரும். இதெல்லாம் வந்து ஒட்டு செடிகள். இதோட ஸ்டார்டிங் ரேட்டு இரநூறுபா. எல்லாம் பட்டிங், ஒட்டுலேயே பட்டிங் நம்ம பண்ணுறோம், ஒட்டு நம்ம பண்ணுறேன். அதனால வந்து சில நபர்கள் புரிஞ்சுக்கணும். ஒட்டு ஸ்டாக் வரும் வந்தால் நான் சொல்கிறேன். அதில் வந்து நம்மகிட்ட வந்து முக்கியமாக அதில் விரும்பக்கூடிய ஜே தேர்ட்டி த்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த ஜே தேர்ட்டி வந்து ஒரிஜினல் எங்கேயும் மேக்ஸிமம் கிடைக்கிறதுலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. வேற ஏதோ ரகத்தை வந்து மாற்றி கொடுத்துறாங்க. ஒரு ஜே தேர்ட்டி எக்ஸாம்பிள் காமிக்கிற பாருங்க. இதுதான் ஜே தேர்ட்டி த்ரீ பலா. இந்த ஜே தேர்ட்டி பலா நீங்க எப்படி அடையாளம் காணலாம்னா, நல்ல டார்க்கான இலைகளை கொண்டது. ஒரு இலை விட்டு ஒரு இலை அந்த கவுன்னு சொல்லக்கூடிய இந்த வளையம் இப்போ பார்த்தீங்களா, சரியா தெரியுதான்னு பாருங்க. இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா கவர் பண்ண இந்த ஒரு கவு இருக்கா, இது மாதிரி ஒரு இலை விட்டு ஒரு இலையில இங்கே ஒரு கவு இருக்கும், அந்த வளையம் இருக்கும். காய் காய்ச்சுன்னா காயில ஒரு ரிங் மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் காய். இந்த காய் ஒரு ரிங் மாதிரி இருக்கும். ஒரு பதிமூணு கிலோ பதினஞ்சு கிலோ மேல காய் போகாது. ஒரு குறுவகை மரமாக தான், பெரிய மரமாக ஆகாது. இதுதான் ஒரிஜினல் ஜே தேர்ட்டி த்ரீ. அதான் மலேசியன் அனிஜாக் சொல்லுவாங்க. ஸோ சில இடத்துல ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை, நம்மகிட்ட வந்து பியூரா இருக்கு. சின்ன செடியும் ஜே தேர்ட்டி இருக்கு, பெருசும் இருக்கு. நீங்க எது வேணா வாங்கிக்கலாம். மீடியம் சைஸ் இருக்கு. சின்னது இரநூறுவா, இதுக்கு அடுத்த சைஸ் முந்நூற்றம்பது ரூபா, அதுக்கு அடுத்த சைஸ் தொள்ளாயிரம் ரூபா, ஆறாயிரம் வரைக்கும் நம்ம ஜே தேர்ட்டி பலா இருக்கு. பெரிய சைஸ் ஆறாயிரம் எட்டாயிரம் கூட இருக்கு. அதாவது வந்து பத்து அடி பன்னெண்டு அடியில். ஸோ உங்களுக்கு எதை மாதிரி வேணா நீங்க ஆர்டர் கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம்.
இதுதான் ஒரு best variety, commercial variety best J thirty. அதுக்கப்புறம் ரெட் வெரைட்டி கேட்டாங்கன்னா நம்மகிட்ட டேன் சூர்யான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் உள்ள நிறைய அடிக்க வச்சிருக்கோம். அது வந்து தாய்லாந்து ரெட்டு நல்லா காய்க்கும். சுவை ஒரு நார்மல் சுவை, ஒரு இருபத்தெட்டு வந்து முப்பது பிரிக்ஸ் இருக்கும். நல்லா அற்புதமானதாகும். ஸோ நம்மளோட அதுவும் இருக்குது. அது இல்லாமல் கம்ப்ளஸ் வெரைட்டி வியட்நாம் ஏர்லின்னு சொல்லக்கூடிய அதில் ஒரு நான்கு ரகம் பிங்க்கு, ரெட்டு, வியட்நாம் ரெட்டு, கம்ப்ளஸ் நிறையா இருக்குது. ஸோ இப்படி நம்மகிட்ட பலாலே ஒரு பதினஞ்சு ரகம் இருக்குது. விவசாயிக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம விவசாயி கொடுத்துருக்கோம், வீட்டு தேவைக்கும் கொடுத்துருக்கோம், மாடி தோட்டத்துக்கும் தந்துருக்கோம். பட் இந்த வியட்நாம் ஏரியாவில் மட்டும் விவசாயிங்க பெருசாக வைக்காதீங்க. ரீசன் என்ன, நான் விற்கிறதா இருந்தாலும் நான் ஏன் சொன்னா வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்குவாங்க. விவசாயத்துக்கு வைக்கிறப்ப நான் லாபம் மிக குறைவு. ஏன்னா அதோட பழத்துல சுவை சரியா இல்லை, காய்ச்சினா காய் வந்து வெடிக்கும், ஸ்மெல் வரும். நிறைய விவசாயிகள் அனுபவம். நம்ம எல்லாத்தையும் ஒரு சில ஓப்பனாக சொன்னா நம்மளோட ஒரு ஆறாயிரத்தி எட்டாயிரம் விவசாயிகள் தொடர்பு இருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை தான் நம்ம வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டு, ஓகேங்களா. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் மற்றபடி ஜே தேர்ட்டி எங்கே வாங்கி நீங்கள் எங்கிட்ட தான் வாங்க சொல்ல, நீங்கள் பிஎல்ஆர் ஒன் டூ நம்ம அது விற்கவே இல்லை. ஒரு பெஸ்ட் வெரைட்டி நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி பயிரிடலாம். பண்ருட்டி விதை பலா பயிரிடலாம், ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் வியட்நாம் வெளியே குறைச்சிக்கோங்க. அதான் நான் வந்து சொல்லக்கூடிய அட்வைஸாக இருக்கும். ஓகேங்களா. ரொம்ப இதெல்லாம் இன்னும் பல்வேறு வகையான பலாக்கள் ஃபியூச்சரில் வருது. ஸோ உங்களுக்கு சின்ன செடி வேணாலும் நம்ம கொடுக்குறோம், பெருசு வேணாலும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஃபேமஸ் யூடியூப்ல மிராக்கல் பெரின்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை நீங்கள் ஒன்று சாப்பிட்டுட்டு நீங்கள் எலுமிச்சை மாதிரி புளிப்பான விஷயம் சாப்பிட்டா அப்படியே இனிக்கும், அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றும். அதில் வந்து ஒரு வித்தியாசமான புரதம் இருக்கு, அந்த வேலையை செய்யும். இது வந்து நோய் உற்ற நபர்கள்லாம் சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்றப்ப சர்க்கரை எடுக்காம இருக்கலாம். அந்த அந்த இது சொல்ற கிரேவிங் சொல்லக்கூடிய சர்க்கரை எடுக்கிறத கண்ட்ரோல் படுத்த ஒரு முக்கியமான செடி. நல்ல மருத்துவ குணம் கொண்ட செடி இது. ஓகேங்களா, அதை நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து அம்பலம் சொல்லுவாங்க, காட்டு மாங்காய். அதனால ஊறுகாய்க்கு ரொம்ப பெஸ்ட்டு, சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்மகிட்ட பூவோடவே இருக்கு அம்பலம். முன்னாடி லோங்கன் இருக்கு. லோங்கன் நம்ம விதை செடி தான் இருக்கணும். பட்டிங் வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு, வரமாட்டேங்குது பகுதியில் நம்ம பட்டிங் குறைச்சி வாங்கிட்டு வந்தேன். லோங்கன் வந்து விதை செடி இருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா ஈல்டு தரக்கூடியது எக்ஸோட்டிக். அப்புறம் உங்களுக்கு பப்ளி மாஸ் இருக்கு, சைனீஸ் ஆரஞ்சு இருக்கு, அப்புறம் மல்டா ஆரஞ்சு இருக்கு. அப்புறம் வந்து சொல்லிட்டே போகணும்னு சொல்ல போனால் உங்களுக்கு அது பேர் என்ன, டேபிள் ஆரஞ்சு இருக்கு. வாசத்துக்கு வச்சுக்கலாம், நல்லா வாசனையாக ஜூஸ் போட்டுக்கலாம். பட் சாப்பிட முடியாது, புளிக்கும். அது இருக்கு. லெமன் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட காஜி லெமன் சொல்லுவாங்க, இது அசாம் ஐட்டம், அது இருக்கு. தாய்ப்பட்டி இருக்கு, பாலாஜி லெமன் இருக்கு, அப்புறம் ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே காய் டேபிள் லெமன் சொல்லுவாங்க, அப்படியே நம்ம காயாக சாப்பிடலாம், உடம்பு ரொம்ப ரொம்ப. அப்புறம் வந்து கெந்த்ராஜ் லெமன் சொல்லுவாங்க, இந்த கிங் ஆஃப் லெமன் சொல்லுவாங்க. லெமன் பாருங்க, வரி வரி வரியா இருக்கும். அதோட இதுவே தான் தாமரை பூ மாதிரி இருக்கும் லெமன் பார்த்தா. ஸோ அது ரொம்ப நல்லா டேஸ்ட் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணபதி நாரங்கான்னு சொல்லுவாங்க, அதுவும் லெமன் தான். அதாவது லெமனோட மூதாதையர் சொல்லுவாங்க, பெரிய லெமன். ஒரு லெமன் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க, ரெண்டரை கிலோ மூணு கிலோ பெரிய பெரிய காய்கறி இருக்கும். ஸோ அதுவும் நம்மளோட ஸ்டாக் இருக்கு.
அது இல்லாமல் சீட்லெஸ் லெமன் அந்த பக்கம் வச்சிருக்கேன். கொத்து கொத்தா காய்க்கும். உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆறு அடி ஏழுல இருக்கு. ஸோ வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. இந்த மாதிரி நம்ம சிட்ரஸ் சைடில் ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்கும். எக்ஸோட்டிக்ல ஒரு நூறு நூற்றம்பது ஐட்டம், ஜாக்ல ஒரு பதினஞ்சு ஐட்டம், மாலை ஒரு நாற்பது ஐட்டம். நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கு மேற்பட்ட அரிய பழமரங்கள் இருக்கு. ஸோ உங்களாம் யாருக்கெல்லாம் இந்த பழமரங்கள் தேவையோ இந்த லொக்கேஷனை பாருங்க. முடிஞ்சாலும் டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் வைக்க சொல்லுங்க, அதை பார்த்து வாங்க. இல்லை நம்ம கால் பண்ணுங்க. நம்ம பண்ருட்டி டு சென்னை ஹைவேல தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் நம்ம நீங்கள் பண்ருட்டி தான் லெஃப்ட் சைடில் ஷாப்பு. ஸோ நீங்கள் விழுப்புரம் மார்க்கம் விக்கிரவாண்டி வழியாக வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஷாப்பு. பாண்டிச்சேரி வந்து வந்தீங்கன்னா வாணியம்பாளையம் ஒரு ஊரில் பைபாஸ் கட்டம், அங்கே வந்து நிறைய உங்களுக்கு ரைட் சைடில் ஷாப் வந்துடும். ஸோ யாரெல்லாம் தேவை நேரில் வந்து பாருங்க. நேரில் வராத முடியும் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம நீங்கள் என்ன பிளான்ட் நம்ம வீடியோ அனுப்புவோம். நீங்கள் வீடியோவிலே நீங்கள் பிளான்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற பிளான்ட் நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி எம்எஸ்எஸ் ட்ரான்ஸ்ஃபர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி வீக்கெண்டில் அனுப்ப மாட்டோம். திங்கள் செவ்வாய் புதன் தான் செடி அனுப்புவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட தரமான அஹ், அரிய வகை பழமரங்கள் கிடைக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அஹ் நன்றி, வணக்கம்.